இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். tiruvannamalai அப்படின்னு சொன்னாலே girivalam தான் நம்ம எல்லாருடைய நினைவுக்குமே வரும். அப்படி நம்ம girivalam தொடங்கக்கூடிய இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். கிரிவல பாதையை நோக்கி தான் இப்போ நம்ம பக்தர்களுடைய பயணிக்க போறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். அவங்க ஏன் girivalam ஒவ்வொரு மாசமும் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்திர எந்தாய் போற்றி போற்றி. அண்ணாமலையன் கரோகரா.
சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லையா. இப்போ நம்ம நிற்கிற இடமும் இந்த மண்ணும் இந்த காற்றும் உடம்பே சிலுக்குதுன்னா பார்த்துங்களேன்.
வீட்டில் வந்து நிம்மதியை தேடுறாங்க, ஆனால் முழு நிம்மதி இந்த tiruvannamalaiயில் உண்டு.
நம்பிக்கை வச்சோம்னா அண்ணாமலையார் கண்டிப்பாக காப்பாற்றாருமா. நம்பிக்கை தான் சிவம்.
உணர்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஐயா. நல்ல ஒரு
tiruvannamalai என்றது ஒரு காந்த சக்தி மலை. இந்த காந்த சக்தி மலையில் பார்த்தீங்கன்னா சித்தர்மார்கள், யோகி, ஞானி, மகான் எல்லாரும் வாழ்ந்த மலை இது. tiruvannamalai girivalam வரும்போது நம்ம உடம்புல ஒரு இறை அருள், இறை சக்தி, ரெண்டாவது இந்த பிரபஞ்ச சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல இந்த girivalam வரும்போது ஒரு அபார சக்தி நமக்கு கிடைக்கும்.
தின்ன தின்ன தெகிட்டாத தேன் அமுது.
இந்த காலில் இந்த இடம் படப்பட ஒரு வைப்ரேஷன், உடம்புக்குள்ளே ஒரு சிலிர்ப்பு, அதே போல் ஒரு எனர்ஜி.
வீட்டில் வந்து நிம்மதியை தேடுறாங்க, ஆனால் முழு நிம்மதி இந்த tiruvannamalaiயில் உண்டு. இங்கே வந்து அந்த இயற்கையை சுவாசிச்சுட்டு மக்களை பார்த்துட்டு நல்லது கெட்டது பணக்காரங்க ஏழைன்னு இல்லாமல் அப்பா கிட்ட ஒற்றி உறவாடுறது அவ்வளோ பெரிய விஷயம். உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு தேடிட்டு வர இடம் இது. இங்கே தான் உயிரே இருக்குது. நம்மளாம் ஜடம், சுற்றிட்டு வரவங்களாம் ஜடம். உயிர் எங்கே இருக்குது? அங்கே இருக்குது.
எனக்கு தாய் தந்த போல் ஒரு உணர்வு.
ஒரு 20-25 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ girivalam இல்லை, கூட்டம் இல்லை. அன்றைக்கி வந்து பாதை சிறுசாக இருக்கும், சாதாரண மக்கள் நடந்துட்டு போவாங்க. மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருந்தது. அதுக்கப்புறம் tiruvannamalaiயில் நிறையா பெரிய பெரிய நடிகர்லாம் வரும்போது அதில் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் நம்ம சொல்கிற ரஜினிகாந்த் சார், அவர் வந்து இங்கே ஒரு படத்துக்கு வரும்போது tiruvannamalai இந்த 19 கிலோமீட்டரும் அவர் லைட் போட்டு கொடுத்தாரு. அப்போ இங்கே இருக்கிற தொழிலதிபர் முத்துகிருஷ்ணன் ஐயா அவரும் கூட அவருக்கு ஹெல்ப் பண்ணி லைட் போட்டாங்க. லைட் போட்டு girivalamத்தை பெருகுனாங்க. கிரிவலம் பொறுத்தளவு உலக நாட்டில் அனைத்து மக்களும் இந்த அண்ணாமலையார் நோக்கி, திருவண்ணாமலையை நோக்கி, இந்த காந்தமலையை நோக்கி வராங்க.
இது வந்து பௌர்ணமி இதுக்கெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த நாளில் வேணாலும் கிரிவலம் சிவனுக்கு வரலாம்.
ஒரு தெய்வ ஸ்தலத்துலேயே இன்றைக்கி 12 ஜோதி இருக்குன்னாக்கா அந்த 12 ஜோதிக்குள்ளே உள்ள லிங்கத்தோட பவர் இங்கே இருக்குது. திருவண்ணாமலையில் இருக்குது, இந்த கிரிவல பாதையில் இருக்குது.
திருவண்ணாமலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சுத்தும் போது உடல் ஆரோக்கியமும் பெறும், மன ஆரோக்கியம் பெறும். ரெண்டாவது வந்து சில பேர் இறை நம்பிக்கை இருக்கும், சில பேர் இறை நம்பிக்கை இருக்காது. அந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, மூலிகை சஞ்சீவு மூலிகைன்னு சொல்கிறியா, அந்த சஞ்சீவு மூலிகை மலை தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் அந்த காற்று படும்போது நம்ம நோய் நொடியெல்லாம் அகற்றி நம்முடைய கஷ்டங்கள் நீங்கி நம்முடைய மனதில் இருக்கிற அனைத்து பாரங்கள் நீங்கி நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறது அருணாச்சல ஈஸ்வரர். இந்த திருவண்ணாமலையில் அர்த்தநாரீஸ்வரராக வாழ்ந்துட்டு இருக்க அந்த அண்ணாமலையார்.
நானே ஒரு 3 பேர் கூட்டின்னு வந்தேன். அவங்களுக்கு நல்லது நடந்துருது. உடம்பு முடியாமல் இருந்தாங்க. ஒரு 3 பௌர்ணமிக்கு வாமா உடம்பு நல்லாயிடுன்னேன். வந்துட்டு பரவாயில்லக்கா இப்போ உடம்பு பரவாயில்லன்னாங்க.
இது ஒரு அக்னி ஸ்தலம்மா. தீயால் இருந்தால் கூட இங்கே மாற்றக்கூடிய சக்தி இங்கே இருக்குது. நம்பிக்கை மெயின்மா. இங்கே நம்பிக்கை வச்சோம்னா அண்ணாமலையார் கண்டிப்பாக காப்பாற்றாருமா. நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் சிவம்.
அடிமுடி அப்படின்ற ஒரு இது வந்து இந்த இடத்துல தான் நிறைஞ்சிருக்குன்றாங்க. இதுதான் உண்மை. இந்த மலையில் தான் அடிமுடி இதாகி கடைசியில் அவர் பாதத்தை இது பண்ணும்போது ஒரு சாம்பலாகி, இது ஒரு சாம்பல் மலையாக இருந்தது, அப்புறமா ஒரு அக்னி மலையாக உருவானதுன்றது தான் உண்மை.
அவனோட அருள் இருந்தால் தான் அவன் தாழ் வணங்கி அவன்கிட்ட வர முடியும். சும்மா எல்லாரும் வந்துட முடியாது. எங்கள் அப்பா வந்து எனக்கு அவ்வளோ அழகாக திருவாசகம் கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்போ அவரை வந்து நாங்கள்லாம் வந்து அப்படியே பற்றி கொண்டோம், பிடிச்சிக்கிட்டோம் கெட்டியாக. அதனால் எங்களுக்கு வந்து இந்த திருவண்ணாமலை அப்பா இருக்கிற இடம் ஃபுல்லாகவே அப்பா படுத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு இந்த கால் வைக்க கூட எங்களுக்கு கூசும். அப்படி நினச்சி வருவோம். ஒரே விஷயம் என்னடான்னா, உணர்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஐயா.
கிரிவலம் நாம் ஸ்டார்ட் பண்ணோம், ராஜகோபுரத்துலேருந்து ஒரு கற்பூரம் வச்சு ஒரு எலுமிச்சை மலம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொன்னால் இறை நாமத்தை மட்டும், வேற எந்த விதமாக குடும்ப எண்ணம் இருக்கக்கூடாது. உங்களுடைய கணவன் மனைவி குழந்தை தாய் தந்தை எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு சுற்றுற இந்த ஒரு 18 கிலோமீட்டர் மேக்சிமம் வந்து அந்த 4 மணி நேரத்துக்கு இறை ஆற்றல் மட்டும், இறை சிந்தனை மட்டும் உங்கள் மனதில் இருக்கணும். இறை மந்திரம் ஓம் நமச்சிவாய இருக்குது, அருணாச்சல ஈஸ்வரர் இருக்குது, இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வ மந்திரம், இல்லை இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மந்திரம் சொல்லலாம். இந்த கிரிவலம் வரும்போது தயவு செய்து இறை மந்திரமும் இறை சிந்தனையும் போனீங்கன்னா உங்களை அதிக விதமான உங்கள் உடலில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் ஒரு உணர்வுகளையும் ஒரு சக்தியும் நம்ம பெற முடியும் என்பது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது.
ராஜகோபுரத்தில் ஆரம்பித்து ராஜகோபுரத்து வழி அங்கே தான் முடிப்பாங்க. அதுதான் உண்மை. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து எங்கே வந்து இறங்குறாங்களோ அப்படியே முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் ராஜகோபுரத்தில் ஆரம்பித்து ராஜகோபுரத்தில் முடிக்கிறது தான் உடைய இது.
ஒரு சித்தர்களோட அமனுஷன் இந்த இடத்துல நிறைஞ்சிருக்குது. இந்த பக்கம் போகிற அனைவருக்கும் இந்த பாதம் ஒரு இந்த இடத்துல கால் படுற அனைவருக்கும் மோட்சம்.
சித்தர் வந்து பைரவர் ரூபமாக தான் வருவார். அப்படி தான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி தான் இருக்காங்க. இப்போ கூட பக்கத்தில் நிற்கலாம்.
தொப்பியம்மாங்கிற நடக்கிறாங்க, அவங்களுக்கு அவரோட அருள் இருக்கிறதுனால தான் அந்த அவங்களால முடியும்.
நான் வந்து மூக்குப்பொடி சித்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினவர். அப்புறம் சித்தர்கள்லாம் வழியில் பார்ப்பேன், அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். அவங்க ஏதோ நமக்கு ஒரு உணர்ச்சிகரமாக ஒரு ஏதோ ஒரு மாறும், உடலெல்லாம் மாறும்.
சிவனை வந்து அடையிறது சுலபமே இல்லை. நான் சித்தராயிட்டேன், நான் மகான் ஆயிட்டேன்னு சொல்கிறது இல்லை. அப்பாவை அடைஞ்சிட்டாவே எல்லாருமே சித்தர் தான், எல்லாமே இதுதான். இந்த மழையும் காற்றையும் பொருட்படுத்தாத அப்பா காலில் வந்து சரணாகதி அடையிறோன்னா பெரிய விஷயம் ஐயா. இதுக்கு வந்து இணையே இல்லை.
இந்த இடத்துல ரொம்ப ஒரு எல்லாரும் வரக்கூடிய ஒரு இடம்ன்றது தான் நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன் ஐயா.
ஒவ்வொரு லிங்கத்திலும் ஒவ்வொரு சித்தர் இருக்காங்க. அதனால் மலையை சுற்றி வர்றப்ப அதை வணங்கினா நல்லது நடக்குதுன்னு சொல்லி ஐதீகம். இப்போ இல்லை, பல நூற்றாண்டுக்கு முன்னே இருந்து நடக்குது அது.
அப்பா தரிசனம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஊரெல்லாம் ஓடி போய் இப்போ அப்பா அம்மாவை போய் ஒரு குழந்தைங்க பார்த்து அம்மா நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு போய் அணைச்சிக்கிற மாதிரி அப்பாவுடைய கரங்கள் வந்து எங்களை அணைக்கும். புரியுதுங்களா? இப்போ வந்து மாசில் வீணையும் மாலை மழுதியும் வீசும் தென்றலும் கூசும் மண்டரை போல என் ஐயன் பொய்கையில் அப்பாவுடைய திருப்பாதம் வந்து எங்களுக்கு பொய்கையை போல் அணைச்சிக்கும். அம்மா என் பிள்ளைங்க நடந்து வந்தீங்க அப்படின்ட்டு காட்டையா. நமசிவாய். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் வந்துட்டாங்கன்னா அவன் வாழ்நாள் முழுவதும் அண்ணாமலையும் கிரிவலம் வந்துட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு மலை தான் இந்த tiruvannamalai.
சாம்போ சதா சிவ சாம்போ சதா சிவ சாம்போ சதா சிவ சாம்போ சதா சிவம் அருகுற சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா அரோகர. ஓம் நம சிவாய. நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நம சிவாய.